Mercury channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சண்மதி இளங்கோவன். இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக நம்ம நீயா நானால நடந்த ஒரு சிங்கிங் எபிசோடு பார்த்தீங்கன்னா பயங்கர வைரலாக போச்சு. அது ஏன் அவ்வளோ வைரலாக போச்சுன்னு பார்த்தீங்கன்னா, சிங்கர்ஸ் எல்லாம் அந்தந்த வாய்ஸில் ஒரு சிங்கரோட வாய்ஸை வந்து அடாப்ட் பண்ணி பாடுற மாதிரி இருக்கிற அந்த ஸ்டேஜில் ஒருத்தர் பார்க்கவே அந்த singer மாதிரியே இருந்தார்.
அதோ மேக ஊர்வலம், அதோ மின்னல் தோரணம்.
யார் குரல்?
மனோ.
மனோ. ஓகே, ஆளுமே கொஞ்சம் மனோ சார் மாதிரி தான் இருக்காப்ல.
நிறையா மியூசிக் டைரக்டர் வாய்ஸ் டிஃப்ரெண்ட் பண்ணி அவர் நிறையா பாடியிருக்காரு சார். மோனா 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 கெசோலினா.
என் பேர் யுவராஜ். நான் என் நேட்டிவ் வந்து கரூர். நான் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸாக நான் வந்து இந்த ஃபீல்டில் இருக்கேன், சிங்கிங்கில். ஆரம்ப காலத்தில் இந்த ஃபீல்டில் நான் இருக்கும்போது, நான் பாடிட்டு இருக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்போ அப்போ ட்ரெண்டிங்கான சாங்ஸ் அது மட்டும் தான் நாங்கள் பாடிட்டு இருந்தோம் ஸ்டேஜில். அப்புறம் அப்புறம் ஒரு ஒரு டென் இயர்ஸ் உள்ள அந்த மாதிரி தான் இருக்கும். அப்போ தான் நாங்கள் ஸ்டேஜில் வந்து லிங்கா மூவி வந்தப்போ அப்போ மோனா மோனா சாங்ஸ் ஃபஸ்ட்டு நான் பாடு. அதுக்கு மட்டும் மிடில் சாங்ஸ் நிறையா ராஜா சார் சாங்ஸ் எல்லாமே மனோ சார், எஸ்பிபி சார் பாடினது எல்லாமே பாடிட்டு இருந்தோம். அப்போ பாடிட்டு இருக்கும்போது எனக்குள்ள வாய்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா இந்த லிங்கா படத்தில் மோனா மோனா சாங்ஸ் மூலமாக தான். மோனா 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 கெசோலினா மோனா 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 கெசோலினா அடி மோனா my dear கெசோலினா நெஞ்சு தானா துடிக்குதடி டெம்போலினா உன் கண்ணு காம்பச நான் உன் கொலம்பச நங்கூரம் நான் போட நீ ஆட கடல் வெடிக்குது பட்டாசா.
பயங்கரமா இருந்தது சார். சாங் எல்லாம் மனோ சார் மாதிரி பாடுறீங்க, ஓகே. அந்த தோற்றம் எப்படி நீங்களாவே வந்து?
அப்படிலாம் நான் எதுவுமே பண்ணல. அது வந்து ஆரம்பத்துலேருந்தே வந்தது தான்.
ஓகே
நம்மளாம் அதுக்காகலாம் எதுவுமே பண்ணதில்லை. ஏன்னா அவங்கள மாதிரி பாடுறது ப்ராக்டிஸ் பண்ணுறதே பெரிய விஷயம். இதில் உடம்பு வாங்கலாம் நம்ம வந்து அவங்கள மாதிரிலாம் ஃபாலோ பண்ணுங்கிறதெல்லாம் நான் நினச்சது கிடையாது. அது ஆரம்பத்துலேருந்தே என்னுடைய ஆரம்பத்துலேருந்தே வந்தது தான்.
உங்களுக்கு பிடிச்ச மனோ சார் சாங் எது பர்சனலா?
உன் பாதம் போகும் பாத நானும் போக வந்தேனே, ஓ மேல ஆசைப்பட்டு பார்த்து காத்து நின்னேனே, உன் பாதம் போகும் பாத நானும் போக வந்தேனே, ஓ மேல ஆசைப்பட்டு பார்த்து காத்து நின்னேனே, உன் முகம் பார்த்து நிம்மதியாச்சு, என் மனம் தானா பாடிடலாச்சு,
என்னோட பாட்டு சத்தம் தேடும் ஒன்ன பின்னால, எப்போதும் ஒன்ன தொட்டு பாட போறேன் தன்னால. செண்பகமே செண்பகமே.
வந்து சில ஹீரோஸ்க்கு பாடின சாங் பயங்கர ஃபேமஸாக இருக்கும். அந்த ப படத்துலேயே அந்த சாங் தான் வந்து மைல் ஸ்டோன்னே சொல்லலாம். அந்த மாதிரி இருக்க சாங்ஸ் எதெல்லாம்னு நினைக்கிறீங்க சார்?
இந்த மங்காத்தால மச்சி ஓப்பன் the பாட்டில் அவரோட ஒரு சென்ஸ் ஆஃப் அவருடைய சரணத்துலேருந்து வந்திருப்பார். அது அந்த அப்போ அஜித் சார் அந்த அந்த இது அந்த கெட்டப்புக்கு அந்த இதுக்கும் இவர் வந்து பாடும்போது அந்த வாய்ஸ் வந்து பயங்கரமாக இருக்கும். ராம ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை, நான் தாண்டா என் மனசுக்கு ராஜா, வாங்குங்கடா ஏ தங்கத்தில் கூஜா, நான் கேட்டா கேட்டதை கொடுப்பேன், கேக்குற வரங்களை கேட்டுக்கடா. அந்த அந்த ஒரு போர்ஷன் பாடிப்பாரு. அப்புறம் சரணம் பிஜிஎம் முடிஞ்சு தோழ தோழ மீன் வாழ நீ வேணும், நான் வாழ பீர் வேணும், நீ கொஞ்சம் ஊத்து ஊத்து தோழா, இப்போதும் எப்போதும் முப்போதும் வீசிடும் நம் பக்கம் காத்து காத்து காத்து, காலத்தில் தூத்திக்குவேன், கால நேரத்தில் மாத்திக்குவேன், போத ஆனாலும் மீறி போனாலும் பாத ஓர் நாளும் என் கால்கள் மாறாது, என் பாட்டு வேறதான், என்னாலும் என் ரூட்டு வேறதான்.
இப்போ நம்ம ஒரு சின்ன கேம் விளையாடலாங்களா?
ஆ okay.
Okay, rapid fire. என்னன்னா நான் ஒரு ஒரு ஹீரோஸாக சொல்லுவேன். அந்த ஹீரோஸ்ல மனோ சாரோட பெஸ்ட் சாங்கை நீங்க பாடியே டைரக்டாக காட்டிடணும்.
ஓ சரி.
ஓகேங்களா? ஆ first Rajini sir.
சிலு சிலுவென குளிர் அடிக்குது அடிக்குது, சிறு அரும்புகள் மலர் வெடிக்குது வெடிக்குது, வனமிட்டு வனம் வந்து மரங்கொத்தி பறவைகள் மனமிட்டு சிரிக்கின்றது. மலையாள கரையோரம் தமிழ் பாடும் குருவி, அலையாடை கலையாமல் தலையாட்டும் அருவி. மலையாள கரையோரம் தமிழ் பாடும் குருவி, அலையாடை கலையாமல் தலையாட்டும் அருவி. மலைமுடியில் பனி வழியுது வழியுது மண் மணக்குதம்மா, கலையழகினில் மனம் கரையுது கரையுது கண்மயங்குதம்மா. மலையாள கரையோரம் தமிழ் பாடும் குருவி, அலையாடை கலையாமல் தலையாட்டும் அருவி. இந்த சாங் ரொம்ப எனக்கு பிடிச்ச பாட்டு.
Super sir, super. Next Kamal sir.
தில்லு பரு ஜானே தில்லு தீவானே தித்திக்கிற தேனே, உள்ளபடி நானே உன்னை சேர்ந்தேனே ஒட்டியிருப்பேனே. போதும் இனி பேச்சு ஆனால் வீசுது மூச்சு, ஒரு மாதிரி ஆச்சுது. ஆஜா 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 அரரரே ஆஜா ஆஜா.
தில்லு பரு ஜானே தில்லு தீவானே தித்திக்கிற தேனே.
Vijay sir.
என்னவளே என்னவளே எங்கிருந்தாய் நீதான், கனவினிலே கனவினிலே காக்க வைத்தாய் நீதான், என் கண்கள் தேடிடும் காதல் நீதான், என் ஜீவன் பருகிடும் தாகம் நீதான், என்னவளே என்னவளே எங்கிருந்தாய் நீதான், கனவினிலே கனவினிலே காக்க வைத்தாய் நீதான்.
Very good sir, பயங்கரமா இருக்கு.
Thank you thank you thank you.
Okay, next Arjun sir. அவருக்கும் அர்ஜுன் சாருக்கும் என்ன ஒரு காம்போன்னு தெரியல, பயங்கர ஹிட்ஸா இருக்கும்.
ஆ பயங்கரமான ஒரு சாங்ஸ் அது வந்து இப்போ நிறையா ஆர்கெஸ்ட்ராவில் அந்த சாங்ஸ் வந்து நீங்கள் அவரே பாடி நானே பார்த்ததில்ல. மனோ சாரே லைவ் கான்சர்ட்டுக்கு வந்தால் அந்த சாங்ஸ் பர்டிகுலராக நான் பாடி இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. ஆனால் எனக்குள்ள ரொம்ப ஆசை, அவர் இந்த பாட்டு எங்கேயாவது வேறு பாடி நம்ம கேட்கணும் அப்படின்னு. ஏன்னா எல்லா எல்லா டைப் ஆஃப் சாங்ஸும் பாடி அழுகலையில் வந்து பாடுவார், முக்காலா சாங்ஸு, இந்த மாதிரி எல்லா பாட்டுமே வந்து ஸ்டேஜில் பாடும்போது இந்த சாங்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு வாய்ஸ் டிஃப்ரெண்ட் பயங்கரமாக பண்ணியிருப்பார். ஒரு இமிடேட் பண்ணி அந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி ஒரு பயங்கர வித்தியாசம் சார் மியூசிக்கில் வந்தது.
எந்த சாங் சார் அர்ஜுன் சாரோடது?
ஆ ஏ ஷப்பான்னு ஒரு பாட்டு, அது வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு, அது ட்ரை பண்ணேன்.
ஏஷபா. ஆ ஆ
ஏ ஷப்பா ஏ ஷப்பா நினைச்ச கனவு பழிக்காதா, ஏ ஷப்பா ஏ ஷப்பா அடைச்ச கதவு திறக்காதா, எண்ணி வந்து வேலை வெற்றியாகும் வேலை, காமன் செஞ்சாலீல நடப்பது நடக்கட்டுமே. ஏ ஷப்பா ஏ ஷப்பா நினைச்ச கனவு பழிக்காதா, ஏ ஷப்பா ஷப்பா அடைச்ச கதவு திறக்காதா. அந்த சாங்ஸ் ரொம்ப, ஆமாம், ரொம்ப கஷ்டமான ஒரு பாட்டு.
ஓ, கேட்கறதுக்கு ஈஸியா இருக்க மாதிரி இருக்கு.
அந்த வாய்ஸில் என்னென்ன ஒரு வந்து இமிடேட் பண்ணி பாடினது ஒரு பக்கம், அந்த வா இமிடேட் பண்ணி பாடினாலும் எவ்வளோ விஷயங்கள் வந்து அந்த பாட்டில் இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப அதிகம். அதை நம்ம நோட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்மளே ப்ராக்டிஸ் பண்ணி அதை பாட முடியும். எடுத்தோடனே நம்ம இது பண்ணிட முடியாது மற்ற சாங்ஸ் மாதிரி. இது ரொம்ப வித்யாசாகர் சார் வந்து ரொம்ப வேலை வாங்கியிருக்காரு. மனோ மனோ அண்ணன்
நீங்க மனோ சார் கிட்ட பேசணும்னு நினைச்சிருக்கீங்களா? அதாவது இந்த ஒரு விஷயம் நான் அவர்கிட்ட கேட்கணும்னு ரொம்ப நாளா வச்சிருக்கேன் அப்படின்னு.
நிறைய விஷயங்கள் இருக்குது அவர்கிட்ட நான் பார்க்கும்போதெல்லாம். ஏன்னா அவருடைய காலங்கள்லாம் வந்து ரொம்ப பொன்னான காலங்கள். நிறைய நான் ட்ராவல் பண்ணியிருக்கிறேன். அப்ராட் ஷோ அவர் கூட நான் போனது, இங்கே லோக்கல் சென்னை மற்ற தமிழ்நாடு ஃபுல்லாக போனது வந்ததெல்லாம் நிறையா ஷோ உண்டு. ஆனால் அவர்கிட்ட போயிட்டு எப்படிங்க சார் இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படி அவ்வளோதான் விஷ் பண்ண முடியும், கை கொடுக்க முடியுமே தவிர அதிகமாக நம்ம பேச முடியாது. ஏன்னா அவங்க வருவாங்க, பாடி முடிச்சுட்டு அவர் கிளம்பிடுவார், அதனால் டைம் இருக்காது அவங்களுக்கு. ஆனால் நிறைய விஷயங்கள் எனக்குள்ளே இருக்குது, அதுக்கு இன்னும் டைம் ஏதோ சரியாக அமையலை. ஆனால் ரொம்ப அவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தான் நினைக்கிறோம், அவரை பார்த்து நான் ஒரு ஆச்சரியப்பட்ட விஷயமும் ஒன்று இருக்குது. மற்ற கெஸ்ட்டு விஐபிங்கெலாம் வந்தால் அவங்க வேலை உண்டு அவங்க உண்டு, ஒரு ஒரு இதாக இருப்பாங்க, ஓரமாக உட்காந்துருப்பாங்க. ஒரு ஷோ முடிஞ்சோன்னே கிளம்பி போயிடுவாங்க. ஆனால் அண்ணனை பொறுத்த வரைக்கும், மனோ அண்ணனை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரியே கிடையாது. நம்மள ஒருத்தராக இருப்பார். ஒரு ஜாலியாக கலாய்க்கிறது, ஒரு கிண்டல் பண்ணுறது, அந்த ஒரு ஜாலி மூடு கொண்டு வந்துடுவார் எல்லாத்தையுமே. அவருடைய கம்ஃபர்டபுளாக அவர் வச்சிருக்குவார் எல்லாத்தையும். ஏன்னா எனக்குள்ள ஒரு ஆசை வந்து இன்னும் இது வரைக்கும் இருக்குது அப்படின்னா, இன்னும் மனோ சார் முன்னாடி நான் பாடினதில்லை.
அப்படிங்களா?
ஆமாம், அவர் ஸ்டேஜில் நிறையா நாங்கள் பார்த்துருக்குறேன். எங்கள் ஆர்கெஸ்ட்ரால் ஒரு நிறையா ப்ரோக்ராம் வந்திருக்கிறாரு, கூட நாங்கள் கோரஸ்லாம் பாடுவோம். அப்போ அவர் அவர் முன்னாடி நம்ம பாட முடியாதுல்ல, பாடுறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அவரோட சாங்ஸ் அவர் பாடிடுவார். அப்படி இருக்கும்போது நம்ம எனக்குள்ள ஒரு ஆசை, எப்படி ஏதாவது ஒரு ப பல்லவி ஒரு சரணமாவது நம்ம சார் முன்னாடி பாடி காட்டணும், அவர் அவர் கேட்டு எப்படி இருக்குன்னு சொல்லணும் அப்படின்னு எனக்குள்ள ஒரு ஆசை. அது இன்னும் நடக்கலை, கடவுள் புண்ணியத்தில் அது பார்க்கலாம்.
நடக்கும், நடக்கும், கண்டிப்பா நடக்கும், கண்டிப்பா நடக்கும்.
பாட்டெடுத்து நான் படிச்சா காட்டருவி கண்ணுறங்கும், பட்ட மரம் பூ மலரும், பாறையிலும் நீர் சுரக்கும், ராகம் என்ன தாளம் என்ன அறிஞ்சா நான் படிச்சேன், ஏழு கட்ட எட்டு கட்ட தெரிஞ்சா நான் படிச்சேன், நான் படிச்ச ஞானம் எல்லாம் யார் கொடுத்தா சாமிதான், தொட்டில் மேலே முத்து மாலை வண்ண பூவா விளையாட சின்ன தம்பி எசப்பாட.
Super sir. காலையிலேயே தூக்க தூக்கமா வருது.
அந்த மாதிரி அவ்வளோ ஃபீல் இந்த சாங்ஸில்.
பயங்கரம்.
நீங்கள் சொன்ன மாதிரி தான் அந்த தாலாட்டுக்கு உண்டான அந்த ட்ரெண்டில் பாட்டு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு இது. ஆர்கெஸ்ட்ராலேயும் ரொம்ப ரேராக தான் போடுவாங்க இந்த சாங்ஸு. அதனால் எப்போ பாடினாலுமே எனக்குள்ள ஒரு ஒரு இன்வால்மெண்ட் இந்த சாங்ஸ் மேலெல்லாம் அதிகமாக உண்டு.
என்னோட பர்சனல் ஃபேவரட் ஒரு சாங்னு கேட்டிங்கன்னா ஆஹ் வீரபாண்டி கோட்டையடு.
ஆ ஆமாம், பயங்கர அந்த ட்ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆர்கெஸ்ட்ராக்கும் சரி, வாய்ஸுக்கும் சரி, கோரஸ் செக்ஷன் பாட்டில் எல்லாத்துக்குமே வந்து ஒரு வெயிட்டான சாங்ஸ் அப்படின்னா அந்த பர்டிகுலரான அந்த மாதிரி சாங்ஸ் எல்லாம் எல்லா ஆர்கெஸ்ட்ராலுமே கரெக்டான படி பயிற்சி பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி போட்டாங்கன்னா ஆர்கெஸ்ட்ராக்கு அந்த ஒரு பாட்டு போதும், வேறு எந்த பாட்டுமே நீங்கள் போட தேவையில்லை.
அது பயங்கரமான சாங். ம் ம்
அவ்வளோ ஒரு ஹெவியான சாங்ஸ் ஆர்கெஸ்ட்ராக்கு.
ஹெவியான.
அந்த மாதிரி சாங்ஸ் எல்லாம் நான் நிறையா ஆர்கெஸ்ட்ராவில் நானும் நானும் பாடியிருக்கிறேன். வைரங்கள் தாரேன் வளமான தோளுக்கு, தங்கச்செருப்பு தாரேன் தளிர் வாழ காலுக்கு, பவளங்கள் தாரேன் பால் போல பல்லுக்கு, முத்துச்சாரங்கள் தாரேன் முன்கோப சொல்லுக்கு, ஓ ஆசையெல்லாம் வெறும் காணல் நீரு நீ ஏலம் போட வேறார பாரு, நீ சொல்லும் சொல்லுக்குள்ள என் பொழப்பு வாழும் புள்ள, நீ போட்ட வெத்தலைக்கு என் நாக்கு ஊறும் புள்ள, ஓ ஓ அது கோரஸ் வரும். அதுக்கப்புறம் வீரபாண்டி கோட்டையிலே மையிருட்டு வேளையிலே கொலுசு சத்தம் மனச திருடியதே, வீரபாண்டி கோட்டையிலே மின்னலடிக்கும் வேளையிலே வளவி சத்தம் எதையும் திருடியதே. Thank you.
நம்ம ரேபிட் ஃபயர்ல நெக்ஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் சார்,
நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம், அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி, இனி ஓ பேர சொல்லும் பட்டி தொட்டி, நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம்.
கார்த்திக் சார்.
கார்த்திக் சாருக்கு மிகப்பெரிய ஒரு சாங்ஸ் ஒன்று இருக்குது. அவர் வாய்ஸ் நான் அப்போயே பேசுகிறோமே நம்ம, அந்த மாதிரி தான் இமிடேட் பண்ணி பண் உள்ளத்தை அளித்தா ஃபிலிமு அழகே லைலா. அவர் வந்து அந்த பர்டிகுலராக அந்த சாங்ஸுக்குமே அவருக்கு நல்ல நேமு மனோ சாருக்கு. அந்த அந்த மாதிரிலாம் இமிடேட் பண்ணி ஒருத்தனால பாட முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆச்சரியமாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாங்ஸில் பிஜிஎம் முடியும் போது வாய்ஸில் ஒரு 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 கிராக் ஒரு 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 கிராக் ஒன்று விழுந்திருக்கும். அது கிராக் கிடையாது ஆக்சுவலாக, அது வாய்ஸ்லேயே ஒரு ஒரு ஒன்று பண்ணியிருப்பார். அது எனக்கு சரியாக எக்ஸாக்டாக சொல்ல தெரில, அது நான் பண்ணுறேன், நீங்கள் எப்படி இருக்கு கேட்டு சொல்லுங்கள். ஏன் இந்த இதை பண்ணி அந்த சரணத்தை எடுத்திருப்பார் அந்த இடம். ஏ சிறகென விரித்தால் கூந்தலை எங்கே, சூரிய நிலவாயானது அங்கே, என் மனம் என்று போனது எங்கே, மன்மதனே உன்றது எங்கே, கன்னத்தை தொட்டால் சந்தனம் கொட்டும், வெட்கத்தை தொட்டால் குங்குமம் கொட்டும், புன்னகை பட்டால் மல்லிகை கொட்டும், பார்த்தால் பருவம் மூச்சு முட்டும், காலடி ஓசைகள் கம்பனை தேடும் அம்மம்மா, பிக்காசோவின் ஓவியம் ஒன்று, விட்கோவானின் சிம்பனி ஒன்று பெண்ணாய் மாறியதோ, அந்த புறத்து மகாராணி, ஓ ஓ அந்த புறத்து மகாராணி, அழகிய லைலா, அவள் இவளது ஸ்டைலா, சந்தன மெயிலா, இவள் மன்மத புயலா, அடடா பூவின் மாநாடா, ஓ ஓ அழகுக்கு இவள் தான் தாய் நாடா.
இப்போ இந்த சாங் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக மலையாள மூவி ஒன்றில் கூட திரும்பி போட்டு பயங்கர ஃபேமஸ் ஆகிட்டு இருந்தாங்க.
ஆ ஆமாம்.
நெக்ஸ்ட் பிரபுதேவா.
ஒரு இன்டர்வியூவில் மனோனனே ஒரு விஷயம் சொல்லியிருந்தார், அதை இங்கே நான் ஷேர் பண்ணலாம்னு நினைக்கிறேன். அந்த சாங்ஸு ரெக்கார்டிங் பண்ணும்போது ரஹ்மான் சாருடைய சாங்ஸ் எல்லாமே மேக்ஸிமம் நைட்டில் தான் அவர் வச்சு வைப்பாருங்களாமா. ரெக்கார்டிங் அப்போது அவர் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாராம் ரஹ்மான் சார் உள்ள. அப்போ பார்த்தீங்கன்னா இவர் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க சார்னு சொல்லிட்டு மனோ சாரை ரெஸ்ட் எடுக்க வச்சுருக்காங்க ஸ்டுடியோவில். அப்போ திடீர்னு ஒரு ரெண்டு மணி ரெண்டரை மணிக்கு போயிட்டு எழுப்பிட்டு, சார் சார் கூப்பிட்றாரு உங்களை வந்து பாடுறதுக்கு அப்படின்னு. ரெண்டரை மணி மூணு மணிக்கு காலையில் எப்படி இருக்கும் வாய்ஸ், உங்களுக்கு ரொம்ப தொண்டை கட்டினமாக இருக்கும், உங்களுக்கு ஓப்பனே ஆகாது.
தொண்டை கட்டின மாதிரி இருக்கும். ஆ
அப்போது டியூன்லாம் சொல்லிட்டு சார் பாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாடும்போது இவர் சார் த்ரோட்டே ஓப்பன் ஆகலை எப்படி பாடுறது? இல்லை சார் நீங்கள் இந்த இதில் தான் நீங்கள் எனக்கு இதில் தான் வேணும் பாடுங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பண்ணி உங்களுக்கு ஏதாவது ஐடியா வந்தால் கொஞ்சம் ப டிஃப்ரெண்ட் வாய்ஸ் டிஃப்ரெண்ட் பண்ணி நீங்கள் பாடுங்க சார்னு ரஹ்மான் சார் சொல்லியிருக்காரு.
ஓகே.
அப்போ மனோ சார் பா ரெண்டு மூணு விதமாக பாடி காமிச்சிருக்காரு. அதெல்லாம் கொஞ்சம் அவருக்கு ரஹ்மான் சாருக்கு திருப்தி இல்லைன்னு சொல்லிட்டு சரி ஒரு டீ சாப்பிட்டு வரேன் சார் அப்படின்ட்டு வெளியே வந்தாருங்களாமா மனோ சார். டீ சாப்பிட்டுட்டு ஒரு யோசனை, அப்புறம் முடிச்சுட்டு ஒரு அவருக்குள்ளே ஒரு ஐடியா வந்திருக்குது. திருப்பியும் ரூம்குள்ளே போயிட்டு சார் இந்த வாய்ஸ் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாடினதான் முக்காலா முக்கா புல்லா லைலா ஹோ லைலா முக்கா புல்லா சொக்கா மல்லா லைலா ஹோ லைலா லவ்வுக்கு காவலா பதில் நீ சொல்லு காதலா, பொல்லாத காவலா செந்தூர பூவிலா வில்லன்களை வீழ்த்தும் வெண்ணிலா முக்காலா முக்கா புல்லா லைலா ஹோ லைலா முக்கா புல்லா சொக்கா மல்லா லைலா ஓ லைலா.